அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பரிவிர்த்த உத்தான பிரிஸ்தாசனா. பரிவிர்த்தனா ட்விஸ்டிங், உத்தானனா கொஞ்சம் லிஃப்டிங், பிரிஸ்தாசனா Lizard Pose அந்த மாதிரி வருது. ஸோ வந்து இப்போ இந்த asana எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்கள் பார்த்துடலாம். இதில் வந்து காலை வந்து நம்ம இப்படி வைக்கிறோம். வலது காலை இப்படி வைக்கிறோம், இடது காலை நல்லா பின்னாடி வந்து உங்க உங்களோட முட்டியை எடுத்து நல்லா இப்படி பின்னாடி வைக்கணும். வச்சுட்டு உங்களோட ரெண்டு கையை எல்போவும் கீழே வைக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையோட எல்போ கால் மூணுமே வந்து ஒரே இதில் வந்து இருக்கணும், ஒரே கோட்டில் இருக்கணும். இந்த கால் உங்களுக்கு எவ்வளோ தள்ள முடியுமோ அந்த நீயை முட்டியை தூக்கி பின்னாடி வச்சு கீழே இப்படி வச்சுருங்க. அப்போ உங்களுக்கு நல்லா வந்து ஸ்ட்ரெச் கிடச்சிரும். இந்த காலை வந்து இப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணுற மாதிரியும் வைக்கலாம், இல்லை இப்படி ஸ்ட்ரைட்டாக வைக்கிற மாதிரியும் வச்சுக்கலாம். இதில் இருக்கலாம். கை விரல்கள் இப்படி மூடி இருக்கலாம், இல்லைன்னா கீழே வைக்கிறதுனாலும் வைக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து நம்ம இடது காலில் வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி இடது கால் நல்லா இப்படி முன்னாடி வச்சுக்கோங்க. பின்னாடி கால் இப்படி முட்டியை தூக்கி அப்படியே நல்லா பின்னாடி வைங்க. இந்த ரெண்டு கை எல்போவும் கீழே வைங்க. மூணுமே நேர்கோட்டில் இருக்கணும். உங்களுக்கு கால் வந்து நீங்கள் இந்த வலது காலை நீங்கள் எவ்வளோ பின்னோக்கி இப்படியே எடுத்துகிட்டு போகிறீங்களோ அவ்வளோக்காக உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரெச் கிடச்சிரும். பண்ணும் போது கொஞ்சம் வலிக்கிற மாதிரி தான் இருக்கும், பட் ஆனால் ஸ்டில் நீங்கள் செய்யுங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சி asana செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் கால் நல்லா பின்னாடி எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு அந்த இழுவுத்தன்மை நல்லாவே தெரிஞ்சிடும். ரெண்டு காலிலுமே தெரியும். ஒரு முன்னாடி காலை நம்ம இங்கே வைக்கும் போது இந்த இடத்துல தெரியும், பின்னாடி கால் வைக்கும் போது இந்த மேல் தொடையில வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிடும். செய்ய செய்ய வந்து உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெச்சு ஏன் அந்த வலிக்குதுன்னா அது வந்து நல்லா குட் பெயின், நல்ல வலி தான் அது. அதனால ஒன்றும் இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இப்போ வந்து நம்ம காலும் ரெண்டு கையும் வந்து ஒரே நேர்கோட்டில் வரலன்னா அட்லீஸ்ட் கொஞ்சமாவது கொஞ்சம் வரதுக்காக நம்ம முயற்சி பண்ணலாம். பண்ண பண்ண உங்களுக்கு வந்து எல்லாமே வந்துடும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம அப்படியே ஆசனாக்கு போயிடலாம். Parivrtta Utthan Pristhasana. உத்தானனா நம்ம வந்து கொஞ்சம் தூக்கிக்க போகிறோம். தூ அப்படியாவது கொஞ்சம் அப்படி நின்ற இதில் பண்ண போகிறோம். அதை முன்ன பண்ணது வந்து அப்படியே கீழே படுத்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து இப்படி பண்ண போகிறோம். நல்லா இடது கால் வந்து இப்படி வச்சுக்கோங்க, வலது காலை இப்படி பின்னாடி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம வலது கையை இப்படி பரிவிர்த்தனா ட்விஸ்டிங் உங்களுக்கு தெரியும், நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் அப்பர் பாடி மட்டும் நல்லா ட்விஸ்ட் பண்ணணும். இந்த காலை வந்து இப்படி எடுத்துட்டு இப்படி பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
இது கொஞ்சம் பேலன்சிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நல்லா இப்படி திருப்பி இப்படி வச்சுக்கோங்க. கை வந்து இந்த மாதிரி வச்சுருந்தாலும் சரி, இல்லை இப்படி வச்சுருந்தாலும் சரி, உங்களுக்கு கை இப்படி வச்சோம்னா கொஞ்சம் நல்லா பேலன்ஸ் கிடைக்கும். இப்படி திருப்பிட்டு இப்படி பாருங்கள். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது காலில் செஞ்சிடலாம். வலது காலை வந்து முன்னாடி வைக்கிறோம், இடது காலை பின்னாடி வைக்கிறோம். இந்த காலை வந்து ரொம்ப வந்து பின்னாடி வச்சிடக்கூடாது, இல்லைன்னா உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்காது. ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் இருந்தாலே போதும். இப்படி வச்சுக்கோங்க. இப்போது இடது கை இது மேலே இப்படி வச்சுக்கோங்க. வலது காலை கொஞ்சம் கொஞ்சம் மேலே இப்படி திருப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காலை எடுத்து இப்படி பிடிச்சிக்கோங்க. உங்களோட இந்த டோஸை பிடிச்சி நல்லா இப்படி திருப்பிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் நம்ம பண்ணிட்டோம், இடது பக்கம் வலது பக்கம் பண்ணிட்டோம். இருந்தாலும் வந்து நம்ம வந்து சஷாங்க asana பண்ணிடலாம். கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே வந்து கீழே படுத்துடலாம். இதில் சில வினாடிகள். Three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பரிவிர்த்த உத்தான பிரிஸ்தாசனம். பரிவிர்த்த உத்தான பிரிஸ்தாசனாவோட நம்ம பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த Lizard Pose, அதாவது பிரிஸ்தாசனாவோட நிறைய வேரியேஷன்ஸ் வந்துருக்கு. அதில் வந்து ஒரு வேரியேஷன் தான் வந்து எடுத்து நான் பயிற்சி ஆசனமாக வந்து கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணும் போது தான் உங்களுக்கு கால் வந்து நல்லா வந்து ஸ்ட்ரெச் ஆகும். நான் இப்போ ஏற்கனவே வந்து நம்ம சொல்லியிருப்போம், அந்த கை ரெண்டு கைகளையும் கால்களும் மூணும் வந்து நேர்கோட்டில் அப்படியே இருக்கணும். பின்னாடி கால் நல்லா ஸ்ட்ரெ ஸ்ட்ரைட்டன் பண்ணி பின்னோக்கி நல்லா ரொம்ப எடுத்துகிட்டு போயிட்டு உங்களோட ஸ்பைனை வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சா வந்து உங்களுக்கு ஃபுல் பாடியிலே வந்து ஃபுல் நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துடும். இது எந்த ஆசனாக்கு மட்டும் வந்து இந்த பயிற்சி ஆசனம் கிடையாது. நீங்கள் நார்மலாகவே இதெல்லாம் பண்ணிட்டு பண்ணோம்னா உங்களுக்கு எந்த ஆசனம் வந்தாலுமே வந்து உங்களுக்கு வந்துடும்.
அப்புறம் இது பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா என்ன பலன் அப்படின்னா அது அப்படியே வந்து நம்ம ட்விஸ்டிங் பண்ணுவோம். ட்விஸ்டிங் பண்ணும்போது கொஞ்சம் உங்களுக்கு பேலன்ஸ் தேவை. அதனால கொஞ்சம் கால் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வைக்க முடியல, அப்படியே பேலன்ஸ் மிஸ் ஆகுதுன்னா நீங்கள் வந்து செவுத்து பக்கமாக வந்து நின்றுட்டு அது மேலே கூட நீங்கள் கையை வச்சுக்கலாம். இப்போ ஒரு கை நம்ம ட்விஸ்டிங் இப்படி சொன்னேன் இல்லையா, அந்த கைகள் இப்படி வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் செவுத்துலேயுமே வந்து ட்விஸ்ட் பண்ணிகிட்டே வந்து செவுத்து மேலே நீங்கள் கையை வச்சுட்டுமே வந்து நீங்கள் அப்படியே பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த வால் சப்போர்ட் இல்லாமல் வந்து நீங்கள் தனியாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து வந்துடும். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே முயற்சி செஞ்சுட்டே வரணும். சப்போஸ் எடுத்தோடனே நின்றுட்டு வரல, விழுந்துடுறேன், எனக்கு முட்டி வலிக்குது, அந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் அப்புறம் நம்ம அப்படியே அடுத்தடுத்து நம்ம ஸ்டேஜுக்கு போக முடியாது இல்லையா, அதுக்காக வந்து சொல்கிறேன். சப்போஸ் இப்போ உங்களுக்கு வந்து முட்டி வ வலிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த முட்டிக்கு கீழே வந்து தலைகாணியை வந்து எதாவது வைக்கிறதுனாலும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யலாம். ஒரு பாதம் மட்டும் வச்சுருப்போம், ஒரு பாதை ஒரு முட்டி மட்டும் கீழே வச்சிருப்போம். அந்த முட்டிக்கு வந்து நீங்கள் வந்து தலைகாணி வச்சிருக்கலாம். அப்படியே நல்லா ட்விஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ட்விஸ்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக எடுத்த உடனே வந்து நம்ம ட்விஸ்ட் பண்ணிட்டாலும் நமக்கு இடுப்பு பகுதியில் பிடிச்சிக்கும். மெதுவாக கைகள் இது மேலே வச்சுட்டு லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ட்விஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கால்களை வந்து பிடிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு பாருங்கள். சப்போஸ் இந்த காலை தூக்கி பின்ன பின்னாடி காலை வந்து தூக்கிட்டு பிடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ட்விஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் காலை மடக்கிட்டு நீங்கள் ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி படிப்படியாக நம்மளுக்கு போனோம்னா செய்யும் போது வந்து நம்ம உடலில் வந்து எந்த கிராம்ப், அதாவது சுளுக்கோ எதுவுமே வந்து பிடிக்காம நம்ம செஞ்சோம்னா அந்த ஆசனாவோட முழு பலன்களும் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இந்த ஆசனம் வச்சு பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.